ஹாய் மக்களே, welcome to my channel. Sunday இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. எல்லோரும் வீட்லேயும் நான்வெஜ் நிறையா சமைச்சு சாப்பிட்ருப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து கால் கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. But mutton soup mutton soup எடுத்து ரசம் வச்சாச்சு. ரசம் வச்சு மட்டன் கிரேவி வச்சு சாதம் வடித்து முட்டை ஆம்லேட் போட்டு மதிய சாப்பாடு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆனால் மட்டன் வந்து நிறைய இடத்துல வந்து ஏமாத்துறாங்க. தொடர்ந்து என் சேனலுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க. ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவு சின்ன சின்ன டெய்லி ஃபுட் வீடியோ தான். வீட்டில் சமைக்கிறத எடுத்து நாங்கள் வந்து இது பண்ணுறோம். இது வந்து புதன்கிழமை வச்ச மீன் குழம்பு. அது வந்து நான் அப்லோடு பண்ணணும்னு பார்த்தேன், அப்லோடு பண்ண முடியல. பார்த்தீங்களா, சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா கிராமத்து ஸ்டைலில் புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி நல்லா கம கம கமன்னு எண்ணெய் பிரிஞ்சிற அளவுக்கு குழம்பு வச்சாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, அடிப்பொலி. உங்களுக்கு வந்து மட்டன் பிடிக்குமா, சிக்கன் பிடிக்குமா, மீன் குழம்பு பிடிக்குமா, இறால் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.